வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன ஊர் பார்க்க போகிறோம் அப்படின்னா திருப்பாலதுறையில் உள்ள ரிஷபராசி கோயிலை தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் மூலவர் சிவபெருமான். இப்படியாப்பட்ட ஒரு கோவிலை இது வரைக்கும் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. ஏன் அப்படின்னா இந்த கோவிலுக்கு நிறைய கதைகள் சொல்லப்படுறாங்க. அதில் முக்கியமானது இந்த கோவிலில் தான் சிவபெருமான் புலியாடையை உடுத்தினாராம். அதாவது சிவபெருமான் மேல புலியாடை இருக்கும், சாம்பல் இருக்கும், இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த சிவன் ஆடையை இங்கே தான் அவர் முதல் முதல்ல உபயோகப்படுத்தினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் பல சிறப்புகளை தாங்கி இப்போவுமே கம்பீரமாக நிற்குது. இந்த கோவிலுக்கு வெளியில் இன்னும் ஒரு அதிசயம் இருக்குது, அதை நம்ம போக போக பார்க்கலாம். முதல்ல கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலில் யாருமே நம்ப முடியாத விஷயம், இவ்வளோ பெரிய விஷயம் இவ்வளோ சின்ன ஊரில் இந்த ஊரில் இருக்குது அப்படின்றது ரொம்பவுமே வியப்பான விஷயம். ஒவ்வொரு கல் தூணையும் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். இங்கே நிறைய கல் தூண்கள் இருக்குது. உள்ளார மூலவர்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா பெரிய தூணில் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த தூணை பார்க்கும்போதும் அதில் உள்ள காட்சிகளும் ரொம்ப அழகாகவே இருக்கும். மூலவர் ரொம்ப அமைதியான கோலத்தில் இருப்பாங்க. எப்பயுமே நீங்கள் காலையில் போயிட்டீங்கன்னா ரொம்ப அமைதியாக நீங்கள் மட்டும்தான் இருக்கலாம், அந்த அளவுக்கு அமைதியாக இருக்கும் இந்த கோவில். சிவபெருமான் புலியாடையை உடுத்த என்ன காரணமாக இருக்கும்? சிவபெருமான் புலியாடையை இந்த கோவிலில் தான் உடுத்திருக்காரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, முனிவர்கள்லாம் தவம் பண்ணி ஒரு புலியை ஏவி விட்டு சிவபெருமானை கொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா சிவபெருமான் தான் தோன்றல் இல்லாத தோன்றினவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு முக்கியமான ஒருத்தவர் இந்த புகழெல்லாம் எடுத்துட்டு போறாரே அப்படின்றதுனால முனிவர்கள் பண்ண வேலையினால அந்த புலி இந்த ஊர்ல, அதாவது திருப்பாலதுறை அப்படின்ற இந்த ஊர்ல சிவபெருமானை நோக்கி போகுதான். உள்ளார போயிட்டு வரும்போது புலி தோலை போத்திக்கிட்டு சிவபெருமான் மட்டும் வராரு. முனிவர்களுக்கெல்லாம் அப்பதான் விளங்குது இங்க உள்ள சிவபெருமான் எப்பயுமே சக்தி வாய்ந்தவர் அப்படின்றத. அதனாலதான் இந்த ஊருக்கு இந்த பேரும் வந்திருக்கு, பாலதுறை அப்படின்னு. அதாவது திருப்பாலதுறை. திருப்பாலதுறைக்கே அரசனா இந்த பாலைவனநாதர் இருக்காரு. அதுதான் இங்க உள்ள மூலவர். இந்த கோவிலோட அமைப்பை பத்தி சொல்லணும்னா ரொம்பவுமே ஆச்சரியப்படுத்துற மாதிரி இருக்கும். அதாவது முழுக்க முழுக்க கல் தூண்ல, இங்க எங்கேயுமே கல்லெல்லாம் கிடையவே கிடையாது, இந்த மாதிரி கருங்கல்லெல்லாம். ஆனா இந்த கோவில்ல எல்லா கல்லையும் சேர்த்து வச்சு அவ்வளோ அழகா பண்ணியிருப்பாங்க. நீங்க திரும்புற இடத்துல எல்லாம் லிங்கத்தை பார்க்கலாம். 63 இங்க அழகா காட்சி தந்திருப்பாங்க. அதை போக போக பார்க்கலாம். இந்த திருப்பாலதுறையிலிருந்து பாபநாசம் வரைக்குமே ராமரோட புராணம் அதிகமா இருக்கும். இங்க வந்து இந்த திருப்பாலைவனநாதரையும் ராமபிரான் வணங்கிட்டு தான் போயிருப்பாரு. அப்படி பார்த்தா ராமபிரான் வணங்குற கோவிலா அப்படி கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆச்சரியப்படுத்துகிற கோவில் தான் இந்த கோவில். இதோ பாருங்க, 63. இந்த 63 நாயன்மார்கள்ல ஒருத்தவர். ஒவ்வொருத்தவரும் சிவபெருமானுக்காக ஒவ்வொரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க. அதாவது யாராலையுமே பண்ண முடியாத விஷயங்களை பண்ணி புகழ் பெற்றிருப்பாங்க. சிவபெருமான் கிட்ட முக்தியும் அடைஞ்சிருப்பாங்க. அந்த 63க்கு இங்க சிலை வச்சிருக்காங்க. நம்ம நால்வரை அந்த பக்கம் பார்க்கலாம். அதாவது கோவிலிருந்து மூலவரை பார்த்துட்டு வெளியில வர பகுதியில நால்வர் இருப்பாங்க. இந்த பக்கமா வந்தீங்கன்னா இங்க 63 இருப்பாங்க. இந்த பக்கம் அப்படின்னு சொல்றது இடதுபுற பக்கம். இந்த பக்கத்துல 63 இருப்பாங்க. 63ஓட காட்சியுமே ரொம்ப அழகா வச்சிருப்பாங்க. அதாவது எந்த பக்கம் நின்று பார்த்தாலும் அந்த 63 தெரிவாங்க. அந்த மாதிரி காட்சியில இங்க உள்ள 63 இருப்பாங்க.
இந்த 63 பற்றி சொல்லணும்னா அழகாக சொல்லியிருப்பாரு சேக்கிழார். இந்த 63 பேருக்காகவும் பெரிய புராணத்தையே ஏற்றியிருப்பார். அது திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு அவர் பேர் வச்சிருப்பார். அந்த பாட்டுக்கெல்லாம் உரியவர்கள் தான் இந்த 63 சிவன் கோவிலில் சிவனை சுற்றி நிறைய பேர் வச்சுருப்பாங்க. பெருமா கோவில்னு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் சாமி விக்கிரகம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் சிவன் கோவில்னு பார்த்தா சிவனை சுற்றி நிறையா பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் சிவனுக்கு ரொம்ப முக்கியமான அடியவர்கள். அதில் 63 தான் இந்த 63. முழுக்க முழுக்க கருங்கல்லால் கட்டப்பட்ட 1500லேருந்து 2000 வருஷம் பழமையான இந்த கோவில் காவிரி தென்கரையில் உள்ள தேவார பாடல் பெற்ற தலம். இங்கே நீங்கள் பார்க்கலாம், சேக்கிழாரில் ஆரம்பித்து அமர்நீதி சோழர்லேருந்து கோச்செங்கட சோழர் வரைக்கும் காரைக்கால் அம்மையார் வரைக்குமே இருப்பாங்க. மொத்த பேரையுமே ஒரே இடத்துல கொண்டு வந்திருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயத்தை கொடுத்துருப்பாங்க. எடுத்துக்காட்டாக சொல்ல போனோம்னா இந்த கோச்செங்கட சோழர் ஒரு அரசர், புறநானூர்லலாம் பாடல் பெற்ற அரசர். அவர் நிறைய சிவன் கோவில்களை கட்டியிருப்பார். அதாவது மாடி வச்ச கோவில்களை. அவருமே சிவனுக்கு தொண்டாட்டுறதுனால இவருக்கு இங்கே ஒரு இடமும் கொடுத்துருக்காங்க. இந்த கண்ணப்பர் பற்றி பார்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தா இந்த கண்ணப்பர் சிவபெருமானுக்காக தன் கண்ணையே கொடுத்தவர். அதாவது கண்ணோட கண் ஒப்பர். அதனால தான் அவர் பேர் கண்ணப்பர். அவ்வளோ பக்தியில் அவர் ஆரவாரம் பண்ணியிருப்பார். இந்த 63 சரி, அந்த நால்வரையுமே அவர் அப்படி தானே கொண்டுட்டு வந்திருப்பாரு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கோலத்துல இருந்து வந்திருப்பாங்க. அதாவது சுந்தரரோட கல்யாணத்துல புகழ்ந்து சுந்தரரை கவர்ந்துட்டு வந்து பாட்டு பாட வச்சிருப்பாரு. அதாவது பாட்டு எழுத வச்சிருப்பாரு. மாணிக்க வாசகர் சமண சமயத்தை சேர்ந்தவர். அவர் சிவபெருமான் மேல பற்று கொண்டு திருவாசகத்தையே பாடியிருப்பார். அதாவது திருவாசகத்தை மாணிக்க வாசகர் பாட சிவபெருமானே எழுதியிருப்பார். அவ்வளோ ஒரு பக்தருக்கு பக்தி முக்தி அளிக்கிற ஒரு கடவுள் தான் இந்த சிவபெருமான். இது வந்துட்டாங்க காரைக்கால் அம்மையார். இந்த காரைக்கால் அம்மையார் யார் அப்படின்னு பார்த்தா இவங்களும் ஒரு சாதாரண பெண் இல்லை. இவங்க சிவபெருமான் மேலே பக்தியில் மூழ்கி பக்தினால என்ன வேணாலும் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து பேய் ரூபம் வேணும் அப்படின்னு கேட்டு சிவபெருமான்ட்டேருந்து அந்த வரத்தை வாங்கினாங்க. அவங்க தான் அந்த காரைக்கால் அம்மையார். அவங்களுக்கு பக்கத்தில் அப்பூதியடிகள் இருந்திருப்பார். அவரை நம்ம ஸ்கூல் டேஸில் படிச்சிருக்கலாம். அவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா, அவர் சிவபெருமானோட அடியார் இல்லை, அடியாராகவே இருந்தாலுமே அவரோட அடியவருக்கு அடியவர். அதாவது அப்பூதியடிகள் திருநாவுக்கரசருக்கு அடியவர். இந்த திருநாவுக்கரசர் யாருன்னா சிவபெருமானுக்கு அடியவர். இந்த திருநாவுக்கரசர் மேலே உள்ள பற்றுனால அவர் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே அவர் திருநாவுக்கரசு திருநாவுக்கரசன் தான் பேர் வச்சிருப்பார். பையனுக்கு மூத்த திருநாவுக்கரசு, இளைய பையனுக்கு இரண்டாம் திருநாவுக்கரசு. இவங்களுக்கெல்லாம் கோவிலில் இடம் இருக்குன்னா அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருப்பாங்க. இந்த அப்பூதியடிகள் எந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருந்தாருன்னா, திருநாவுக்கரசருக்கு சாப்பாடு போடணும், தான் பையன் இறந்துட்டது தெரிஞ்சுட்டா திருநாவுக்கரசர் வந்து சாப்பிடாம போயிடுவார், எப்படி இதை நம்ம தடுக்கிறது அப்படின்னு பையன் இறந்து போனதையே மறைச்சு வச்சுட்டு சாப்பாடு கொடுக்க கூப்பிடுவார். அப்படிப்பட்ட அடியவருக்கு அடியவர் தான் அந்த அப்பூதியடிகள். இதை மாதிரி இன்னும் நிறையா பேர் இருக்காங்க. இதெல்லாம் நம்ம போக போக பார்க்கலாம். இப்போ இந்த கோவில் பற்றி பார்க்கலாம்.
நம்மளுடைய சொன்ன மாதிரி தான் இந்த கோவிலில் ஒரு அதிசயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் உள்ளார வரும். அதாவது இப்போ வரைக்கும் இன்னைய நாள் வரைக்கும் கும்பகோணம் டிஸ்ட்ரிக்ட் ஆகலை, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் உள்ளார வரும். அப்படி இருக்கும்போது இந்த தஞ்சாவூர் எதுக்கு பேர் பெற்றது அப்படின்னா நெற்களஞ்சியத்துக்கு பேர் பெற்றது. இந்த கோவிலில் நெற்களஞ்சியத்தை வச்சு நாயக்கர்கள் பாதுகாத்துட்டு வந்திருக்காங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டால், ஆமாங்க, நெற்களஞ்சியம் இந்த கோவிலில் இருக்குது. ராஜராஜ சோழர் காலத்தில் நெற்களஞ்சியமாக எதை யூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம மேற்கூரைகள், அதாவது கோபுரத்தோட கர்ப்பகிரகம், அதை தான் சொல்லுவாங்க விமானம். கர்ப்ப கிரகத்துக்கு மேலே உள்ளதான் விமானம்னு சொல்லுவாங்க. அந்த விமானத்தை தான் அவங்க பாதுகாத்துட்டு இருந்தாங்க. நெல்லெல்லாம் பதுக்கி வைக்கிறது, சாப்பாட்டுக்கு தேவைப்படும், பேரிடர் காலத்தில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ராஜராஜ சோழர் அந்த அமைப்பை கையாண்டிருப்பார். ஆனால் இங்கே வந்து ஆட்சி பண்ண நாயக்கர்கள் அதுக்குன்னு தனியாக பிரம்மாண்டமான அமைப்பில் டன் கணக்கில் நீங்கள் கொட்டி வச்சுக்கோங்க நெல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய அமைப்பை கட்டி வச்சிருக்காரு. அவ்வளோ பெருசு அப்படின்னு சொன்னால் சும்மாலாம் புரிஞ்சிடாது, அது எனக்கு நல்லாவே தெரியுது. இப்போ நம்ம அதை பார்க்க தான் போயிட்டுருக்கோம், வாங்க போகலாம். அந்த கோபுரத்துக்கு அப்படியே அந்த பக்கம் திரும்பி பார்த்தா ஒரு தொல்லியல் துறை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு நோட்டீஸ் போர்டு இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தா எப்பட்றா இங்கே வந்து இவ்வளோ தூரம் கட்டி வச்சிங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ பிரம்மாண்டமாக இவ்வளோ பெரிய அமைப்பில் நெற்களஞ்சியத்தை கட்டி வச்சுருக்காங்க. அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் இது நெற்களஞ்சியம். அதாவது இதுக்குள்ளார எவ்வளோ நெல்லை வேணாலும் போட்டு பாதுகாத்துக்கலாம். இதை தொல்லியல் துறை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக எவ்வளோ பிரம்மாண்டமாக இந்த இடத்துல வந்து நாயக்கர் நாங்களும் ஆண்டிருக்கோம் இந்த ஊரை அப்படின்னு இந்த அமைப்பில் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து பாபநாசம் போகிற ஊருக்கு நடுவில் இருக்குது. நடுவுலனா பாபநாசத்துக்கு முன்னாடி ஸ்டாப்பிங் திருப்பாலதுறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் எப்போல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாயந்தர நேரத்தில் 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் திறந்திருக்கும் அப்படின்றாங்க. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு நீங்கள் கரெக்டாக எங்கே பஸ் ஏறணும்னா, கும்பகோணத்துலேருந்து திருப்பாலதுறை அப்படின்னு இறங்குனீங்கன்னா இந்த கோயில் அங்கேருந்து பக்கம்தாங்க. நீங்கள் தஞ்சாவூர்லேருந்து வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சைடில் இருந்தீங்கன்னா அங்கேருந்து கும்பகோணம் பஸ் ஏறி பாபநாசத்துக்கு அடுத்த ஸ்டாப்பிங்கில் தான் இந்த கோவில் இருக்குது.